இதோ பாருங்க, அந்த நாய்க்குட்டி போகிற வரவங்க பின்னாலாம் சுற்றிட்டு இருந்துச்சு. நான் நேற்றே பார்த்தேன், அம்மா கிட்ட நேற்றே சொல்ல நினச்சேன். ஆனால் இங்கே நான் போகிற வழியில இருந்தது. எங்கே போ துரத்திட்டு போனால் கோயில்கிட்ட வந்துருச்சு. இதை நம்ம தூக்கிட்டு போய் அம்மாகிட்ட காட்டலாம் வாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம், வாங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாம்.
வீடு வந்துட்டா குளிப்பாட்டி விட்டுலாமா?
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, வாங்க நம்ம போய் அம்மா கிட்ட போய் காட்டலாம்.
அவன் பேச எடுத்து.
அம்மி அம்மி,
என்னப்பா
ரோட்டில் ஒரு நாய்க்குட்டி இருந்தது.
எங்க இருந்ததுடா?
நான் கடையை முடிச்சுட்டு வரும்போது.
இதுவும் பாப்பா தானா? இது மட்டும் தான் இருந்ததா? என்ன இதுக்கு காயமா இருக்கு உடம்பெல்லாம்?
ஆமாம் அம்மி, நான் ரோட் நான் கடை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது ரோட்டில் ஓடிச்சு நேற்று.
ம்,
நேற்று ஆனால் போய் வேற எங்கேயோ ஓடிச்சு. நீ நான் வரும்போது அந்த நதுக்கு வண்டியில் அடிபட்டிருக்கும். நான் இப்போ தூக்கலைண்ணா.
நம்ம வீட்டுக்கு ஒரு கு- புது குட்டி பாப்பா என் பையன் தூக்கிட்டு வந்திருக்கான். ரோட்ல ஓடிட்டு இருந்ததுங்களாம். வேற யாரும் இல்லை, இவன் மட்டும்தான் இருந்திருக்கிறா. அது கார்லலாம் அடிப்படை பாதிச்சான், அதனால தூக்கிட்டு வந்துட்டான். வேற யாராவது இருந்தால் விட்டுருக்கலாம். அவங்க அம்மா யாரும் இல்லைங்களா, யாரோ ரோட்ல கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்களே மறுபடியும். இவளும் பாப்பா குட்டி தான். இவங்க வந்து இப்போ புதுசாக தம்பி தூக்கிட்டு வந்திருக்கான். உடம்பெல்லாம் ரொம்ப காயமாகவும் அழுக்கு சாக்கடை சாக்கடையாக இருக்குது உடம்பு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இவங்களை மற்ற நான் மற்றவங்க கூட வெளியிலேருந்து புதுசாக வந்தனால மற்றவங்களுக்கு எல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்னு இப்போ சுத்தமாக இவரை குளிப்பாட்டி இவங்க கூட ஜாலியாக விளையாட விட வேண்டியதுதான். இப்போ நம்ம.